Hi friends, welcome to Amuthas Multi Crafts. இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த dark green colour wire use பண்ணி அடி எப்படி போடுறது, அப்புறம் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க கூட ஆரம்பிப்போம் இல்லையா, அந்த ஆரம்பிக்கிற ஃபஸ்ட்டு ரவுண்ட், அதாவது சுற்று கார்னரு அதெல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் அடி எப்படி போடுறதுன்னு கேட்டிருக்கீங்க. இந்த ஹூக் சைஸ் நான் இது யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா 3.5 mm ஹூக் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதை விட சின்ன ஹூக் கூட யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கணும். சுற்றிட்டு இந்த வழியாக விட்டு இப்படி, அதாவது ஒரு விரலை இப்படி சுற்றிட்டு நல்லா பாருங்கள், விரல் இப்படி சுற்றிக்கணும். நல்லா பாருங்கள், இப்படி இருக்குது. இப்படி ஒரே ஒரு இப்படி இந்த மாதிரி கிராஸாக போட்டுட்டு இந்த ஒயரை இப்படி கையில் பிடிச்சிட்டு, இப்போ இந்த ஃபஸ்ட் ஒயர் இருக்கு இல்லையா, அதில் ஹூக்கை இப்படி விட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு இப்படி வெளியே இப்படி அதே விரலேருந்து இப்படி பிரித்து வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்திங்கன்னா இப்படி ஒரு இது இருக்கும். இப்போ இது இப்படி டைட்டாக இந்த ஒயரை இழுத்துறணும். இழுத்திங்கன்னா இப்படி ஒரு நாட்டு விழுந்துடும். திருப்பியும் போட்டு காமிக்கிறேன். இப்படி விரலை இப்படி ஒரு கிராஸாக, அதாவது இந்த கையில் இப்படி ஒயரை பிடிச்சிட்டு இந்த விரலில் இப்படி வந்துட்டு இப்படி வந்து இப்படி இப்போ கிராஸாக இருக்கா, இப்படி சுற்றிட்டு இப்போது இந்த இப்படி கிராஸாக சுற்றி இருக்கமா, இப்போது இந்த ஒயர் வழியாக இப்படி விட்டு இதை இந்த ஒயர் வழியாக இப்படி விட்டு இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு பாருங்கள், இந்த விரலை அப்படியே ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இந்த ஒயரை அப்படியே இப்படி பிடிச்சி ரெண்டு ஒயரை இப்படி பிடிச்சிட்டு இந்த ஒயரை இப்படி இழுக்கணும். இப்படி இழுத்தரணும். பார்த்தீங்களா? இப்போ இதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு செயின் இருக்குது. சரிங்களா? அது உங்களுக்கு பெருசாக போட்டு இப்படி போட்டு ஒரு சுற்று சுற்றி இந்த ஒயர் வழியாக விட்டு இந்த ஒயர் எடுத்து இப்படி ஒரு சுற்று சுற்றி இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி இழுக்கணும். இப்போது ஒரு செயின் வந்துருச்சு பாருங்கள். இது ஒரு செயின். இது அப்புறம் இங்கே ஒன்றும் இல்லை, இப்படி ஒயரை சுற்றி ஒரு இழு. இதே இந்த ஒன்று அப்படியே இந்த செயினை கையில் வச்சுக்கணும். இதை சுற்றி இப்படி இப்படி கையில் வச்சுக்கணும். இதை சுற்றி இப்படி, இதை சுற்றி இப்படி. இதுங்க இவ்வளோவே தான் செயின். அதாவது இப்படி சுற்றி சுற்றி இப்படி இழுக்கணும். முதல்ல இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒயர் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி செயின் ஸ்டிச்சை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ அடி போடுறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 15க்கு மேலே போட்டோம்னா தான் அகலம் வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும். நான் வந்து 16 போடுறேன் பாருங்கள். அப்படியே கவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். இதிலேருந்து கவுண்ட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. டோட்டலாக நான் 16 செயின்ஸ் போட்டிருக்கேன். பாருங்கள், கூட இவ்வளோ பெருசு, இவ்வளோ. அதாவது ஹூக் சைஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பெருசுனா பெருசு வரும். நம்ம இதே சின்ன ஹூக்கு அந்த 2 mm இல்லாட்டி 2.5 யூஸ் பண்ணோம்னா இவ்வளோ அகலத்துக்கு வராது செயின், இவ்வளோ தான் வரும். ஆனால் கவுண்ட் வந்து 16 செயின் கவுண்ட் இருக்கும், ஆனால் இவ்வளோ தான் வரும். இப்போ நம்ம பெரிய ஹூக் யூஸ் பண்ணுறங்காட்டிக்கு 16ங்கும் போது இவ்வளோ அகலம் வருது. சின்ன ஹூக் யூஸ் பண்ணும்போது அந்த சைஸ் வந்து வித்தியாசங்க கிடைக்கும். இப்போ நான் வந்து 3.5 mm ஹூக் யூஸ் பண்ணுறங்காட்டிக்கு இப்போ இந்த 16 செயின் போடுறது எனக்கு இவ்வளோ லாங் கிடச்சிருக்கு. அப்போது இப்போ நான் இது 16 போட்டு முடிச்சாச்சு. கவுண்ட் பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. டோட்டலாக நான் 16 போட்டுட்டேன். 16 போட்டுட்டு நம்ம டோட்டல் கவுண்ட் வந்து நம்மளுக்கு 16 வேணும். அதை முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இந்த ஹூக்கில் இப்படி ஒரு செயின் எடுத்துக்கணும். இது வந்து எதுக்குன்னா டேர்ன் பண்ணுறதுக்கு, அதாவது 17வது செயின். இதை வந்து நம்ம எதுவும் பண்ண மாட்டோம், டேர்ன் பண்ணுவோம். இப்போ நம்ம எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இப்போ ஹூக்கில் ஒரு இது இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு செயினை விட்டுட்டு செகண்ட் செயினில் வந்து இந்த ஹோல் வழியாக இப்படி உள்ளே விட்டு ஒயரை இழுத்து இப்படி ரெண்டு வழியாக போடணும். இதுக்கு பேர் சிங்கிள் க்ரூஸே. நல்லா பாருங்கள், இந்த ஒயர் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஹோல் முடிச்சிட்டேன். செகண்ட் ஹோல் வழியாக இப்படி விட்டு இதை இழுத்து அப்படியே சுற்றி இதை எடுக்கணும். அவ்வளோதான். இந்த ஹோல் வழியாக விட்டு அந்த ஹோல் வழியாக ஒயரை இழுத்து இப்போ ரெண்டு ஒயர் உள்ளே இருக்கும். ஒரு சுற்று சுற்றி அந்த ரெண்டு ஒயர் வழியாகவும் இழுக்கணும். இந்த ஹோலில் விட்டு இந்த ஒயரை இப்படி இழுத்து இந்த ரெண்டு ஹோல் வழியாகவும் இழுக்கணும். இந்த ஒயருங்கிறங்காட்டிக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்து போடணும். ஏன்னா ஒயர் வந்து ஒன்று தனியாக பிரிஞ்சு வந்துச்சுனாலும் நம்ம மறுபடியும் ஹூக்லேருந்து அதை எடுத்துகிட்டு நல்லா இழுத்துட்டு போடணும். பாருங்கள், ரெண்டு வழியாக இழுக்கணும். இந்த ஹோல் வழியாக விடணும், மறுபடியும் இழுக்கணும், மறுபடியும் இந்த ரெண்டு லூப் வழியாக இழுக்கணும். இந்த ஹோல் வழியாக விடணும், இழுக்கணும், ரெண்டு லூப் வழியாக இழுக்கணும். பாருங்கள், ஒயர் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கா? இதான் சொல்கிறது. இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வரும் ஒயர். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஹூக்கை விட்டு இந்த ஒயரை வந்து ஹூக்கை விட்டு எடுத்துகிட்டு திருப்பியும் ஃபுல்லாக எல்லா ஒயரும் சேர்த்து இது பண்ணணும். இல்லாட்டி அதை கூட முடியும் போது அங்கங்கே பிசுறடிச்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், விட்டாச்சு, ரெண்டு வழியாக இழுத்தாச்சு. இந்த ஹோல் வழியாக விடுறோம், ஒயரை இழுக்கிறோம், ரெண்டு லூப் வழியாக போடுறோம். இது வழியாக ஒயரை விடுறோம், இழுக்கிறோம், ரெண்டு லூப் வழியாக போடுறோம். இந்த ஹோல் வழியாக ஒயரை விடுறோம், இழுக்கிறோம், ரெண்டு லூப் வழியாக இழுக்கிறோம். பாருங்க, இந்த ஹோல் வழியாக விடுறோம், ஒயரை இழுக்கிறோம், ரெண்டு லூப் வழியாக விடுறோம். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரைனிங் எடுத்துகிட்டே இருங்க. ஒரு ஒயர் இது போட்டு கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு நாள் நீங்கள் பழகுனீங்கனாவே போதும், உங்களுக்கு வந்துடும். பாருங்க, இந்த ஹோல் வழியாக முதல்ல வந்து பெரிய ஹூக் யூஸ் பண்ணி பழகுங்க. ஹூக் சைஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 mm வரைக்கும் கூட கிடைக்கும். நீங்கள் நல்லா பெரிய சைஸ் யூஸ் பண்ணி பழகிக்கோங்க. பாருங்க, கடைசி ஹோலுக்கு வந்துட்டேன். இந்த ஹோல் வழியாக விடுறேன், இப்படி எடுக்கிறேன், இந்த ரெண்டு லூப் வழியாக ஒயரை விடுறேன். அவ்வளோதான். இப்போ முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நம்ம எப்பவுமே இந்த லாஸ்ட் இது வந்ததையும் நம்ம போட்டது வந்து கரெக்டாக இப்போ நம்ம 16 செயின் போட்டிருந்தோம்னா அந்த 16 செயின்ஸ் இதில் இருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு கவுண்ட் பண்ணணும். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 கரெக்டாக 16 செயின்ஸ் இருக்குது. பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 கரெக்டாக 16 செயின்ஸ் இருக்குது. இப்போ இந்த நீங்கள் ஒவ்வொரு ரோ முடிக்கும் போதும் இந்த கண்டிப்பாக வந்து இந்த டோட்டல் செயின்ஸை கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ சில டைம் வந்து அந்த நீங்கள் எங்கேயாவது ஒரு செயின் விட்டிங்கனாலும் கொஞ்சம் கூட வந்து ஒரு நெளிஞ்ச மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் அப்புறம் நம்ம சுற்றி போட்டு வரும்போது கூட அப்படியே ஹைட் வரும்போது அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். அதனால் அடி ஒவ்வொரு ரோ முடிக்கும் போது, ஏன்னா ஃபஸ்ட்டே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு ரோ முடிக்கும் போது கண்டிப்பாக கவுண்ட் போடுங்க. ஏன்னா இந்த கடைசி கார்னர் வரும்போது சில பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ கூட வந்து ஒரு சைடு கரெக்டாக வரும், ஒரு சைடு இப்படி குழி மேடுமா வர ஆரம்பிக்கும். அதனால் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடுங்க. இப்போ இந்த லைன் முடிஞ்சிருச்சு. அப்புறம் பாருங்க, இப்போ நான் இப்போ ஒரு ரோ முடிஞ்சிருச்சு. நான் அடுத்த ரோ வரணும். அடுத்த ரோ வரக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடைசியில் அந்த இதில் முடிச்சோம் இல்லையா, ஒரு செயின், அந்த ஒயர் இப்படி பண்ணி ஒரு செயின். நான் எப்படி திருப்புறேன்னு பாருங்கள், எதுவுமே பண்ணலை. பாருங்கள், இப்படி ஒயரை பிடிச்சிருக்கேன். நான் எப்படி டேர்ன் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போது இது இருக்குது, நல்லா கை பார்த்துக்கோங்க, இப்படி இருக்குது. நான் ஒன்றுமே பண்ணலை.
அப்படியே இப்படி திருப்பிக்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் பண்ணலை. திருப்பிட்டு திருப்புறதும் கரெக்டாக நம்ம திருப்பணும். இப்போ திருப்பி பார்த்தோம்னா இப்போ தெரியுதுங்களா? இப்போது இந்த ஹோல்ஸ் தெரியும், அதாவது இப்படி லைன் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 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 அப்படியே லைனாக தெரியுது. இப்போ இந்த லைன் வழியாக தான் நம்ம ஒன்று ஒன்று விட போகிறோம். இப்போ ஃபஸ்ட் பார்த்துக்கோங்க, இந்த ஹோல்லேருந்தே கவுண்ட்டு. நீங்கள் டக்குன்னு அடுத்த ஹோலுக்கு போயிடக்கூடாது. ஃபஸ்ட்டு இந்த அதாவது இந்த ஹோல் இப்படி வந்து இப்படி செகண்ட் ஹோலுக்கு வந்துடக்கூடாது. கரெக்டாக இதுலேயே விடணும். இந்த நேரம் தான் எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுறது. அப்போ கூட அந்த அசிங்கமாக தெரியும். பாருங்கள், நம்ம எந்த இடத்துல முடிச்சோமோ அதே இடத்துல ஆரம்பிக்கணும். பாருங்கள், இப்படி விட்டு இதில் எடுத்து ஒரு சிங்கிள் குரூஷே. பாருங்கள், இந்த ஹோல் பக்கத்து ஹோல், இந்த ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த பக்கத்து ஹோல் அதில் விட்டு பாருங்கள், ரெண்டு செயின் கையில் தெரியுதா? இந்த மாதிரி ரெண்டு மொத்தமாக லூப்பில் 3 இருக்கணும். பாருங்கள், ஹூக்கில் 3 லூப் இருக்குது. இப்போது இந்த வழியாக விட்டு அப்புறம் ரெண்டு இதாயிரும். அப்புறம் ஒரு சிங்கிள் குரூஷே. நல்லா பாருங்கள், இந்த கேப் வழியாக இப்படி விட்டு இழுத்து எடுத்து இப்படி பக்கத்து இதில் விட்டு அப்படியே இழுத்து அவ்வளோதான். பக்கத்து ஹோல் வழியாக விடுறோம், இப்படி இழுக்கிறோம். ஓகேங்களா? இப்படி பக்கத்து ஹோல் வழியாக விடுறோம், அதுலேயே இப்படி இழுக்கிறோம், இப்படி போடுறோம். ஈஸியாக இருக்குங்களா? பக்கத்து ஹோல் வழியாக இப்படி விடுறோம், இப்படி இழுக்கிறோம், இப்படி இழுக்கிறோம். பக்கத்து ஹோல் வழியாக விட்டு இப்படி இழுத்து அவ்வளோவே தாங்க அடி. இப்படி இழுக்கிறோம், இப்படி விடுறோம், அப்புறம் சிங்கிள் குரூஷே. இதே டபுள் குரூஷேவும் நீங்கள் போடலாம். இழுத்து இப்படி இழுத்து அவ்வளோவே தாங்க. பாருங்க, விடுறோம், இப்படி இழுக்கிறோம், அப்புறம் இப்படி போடுறோம். நல்லா பாருங்கள், இந்த ஹோல் வழியாக இப்படி இருக்கிறோம், விடுறோம், போட்டு அப்படி இழுக்கிறோம். இந்த ஹோல் வழியாக இப்படி விடுறோம், இப்படி போடுறோம், அப்படி இழுக்கிறோம். பக்கத்து ஹோல் வழியாக உள்ளே விட்டு இந்த ஒயரை இழுத்து சிங்கிள் குரூஷே இந்த ரெண்டு லூப்லேயே இருக்குது, இழுக்கிறோம். பாருங்கள், கடைசியில் ரெண்டு ஹோல் இருக்குது. இந்த ஹோல் வழியாக விட்டு இப்படி இழுத்து இப்படி போடுறோம். இந்த கடைசி ஹோல் வழியாக இப்படி விட்டு கரெக்டாக போடணும். அந்த செயின் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த கடைசி ஹோல் இதில் பாருங்கள், இப்படி ரெண்டு இது செயின் வந்துடணும். வந்துருச்சுங்களா? விட்டு இப்படி போடுறோம். பாருங்க, முடிச்சாச்சு. முடிச்ச பிறகு அதே மாதிரி கவுண்ட் பண்ணணும். இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ண பாருங்கள். 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. ஒவ்வொரு டைமும் நம்ம ஒவ்வொரு ரோ முடிக்கும் போது கவுண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடுங்க. அப்போ தான் பெர்ஃபெக்டாக அந்த ஸ்கொயர், அந்த ரெக்டாங்கிள் ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரணும். பாருங்கள், இதை முடிச்சுட்டேன். இப்போ அடுத்த ரவுண்டு போட போகிறேன். நல்லா பாருங்கள், இந்த ஒயர் வந்தாச்சு. ஒரே ஒரு செயின் போடுறேன். நல்லா பாருங்கள், இப்படியே கையில் வச்சுட்டு அப்படியே இப்படி திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு இந்த ஃபஸ்ட்டு ஹோல் தான் ஃபஸ்ட்டு கவுண்ட்டு போட்டாச்சு. இந்த ஹோல் வழியாக விடுறோம், இப்படி எடுக்கிறோம், சிங்கிள் குரூஷே. இந்த ஹோல் வழியாக விடுறோம், எடுக்கிறோம், சிங்கிள் குரூஷே. இந்த ஹோல் வழியாக விடுறோம், எடுக்கிறோம், சிங்கிள் குரூஷே. இந்த ஹோல் வழியாக விடுறோம், இப்படி எடுக்கிறோம், இப்படி சிங்கிள் குரூஷே. நல்லா பாருங்கள், இது கரெக்டாக நம்ம ஒவ்வொரு ரோவும் திருப்பும் போதும் அந்த திருப்புறது முக்கியம், அப்புறம் செயின் கவுண்ட் முக்கியம்.
பேஸ் எப்பவுமே பேஸ் வந்து உங்களுக்கு நல்லா வந்தால் தான் நீங்கள் கூட மேலே எப்படி போட்டாலும் அது நல்லா தெரியும். நீங்கள் பேஸே கீழே தப்பாக போட்டிங்கன்னா அப்போ மேலே வரும்போது அது எப்படி இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லாத மாதிரி தான் இருக்கும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். அதனால் பேஸ் போடும்போது அது கொஞ்சம் நல்லா நீட்டாக பொறுமையாக போடுங்க, அவசரப்படாமல் பொறுமையாக போடுங்க. ஒரு ரோவை முடிச்சதையும் கவுண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹோல் எப்படி இருந்தாலும் மிஸ் ஆகும். இந்த லைன் ஹோல் மிஸ் ஆகிற சான்ஸ் கிடையாது, வராது. ஆனால் லாஸ்ட் ரெண்டு ஹோல்லையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவோம். போட்டு முடிச்ச மாதிரியே இருக்கும், அப்படியே திருப்பிடுவோம். இல்லாட்டி என்ன பண்ணுவோம், அதிகமாக போட்டு முடிச்சுட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டுருவாங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்கும். பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. சில பேர் வந்து இங்கே தான் முடிச்சோன்னு தெரியாமல் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த ஒரு ஹோல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஹோல் வழியாகவும் கஷ்டப்பட்டு விட்டு இன்னொரு செயின் போட்டுருவாங்க. அதனால தான் ஒன்று போடும்போது கரெக்டாக வந்து கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடணும். இப்போ ஒரு ரோ முடிஞ்சிருச்சு. மறுபடியும் ஒரு செயின் போட்டு இப்படி ஒரு திருப்பு திருப்பணும். பார்த்தீங்களா? இப்போது இந்த ஒரு லைன் நம்மளுக்கு நல்லா ஒரு ஃப்ளவர் மாதிரி தெரியும். இந்த லைன் பாருங்கள், ஒரு ஃப்ளவர் மாதிரி இந்த லைன் தெரியுதா? நடுவில் ஒரு ஹோல் வந்து சுற்றி ஃப்ளவர் மாதிரி. இப்போ இந்த லைன் வரதுக்கு வந்து நம்ம ரெண்டு தடவை ஃபஸ்ட் ரோ ஒரு தடவை போட்டு திருப்பி இன்னொரு ரோ போட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் கிடைக்கும். பாருங்கள், அப்படியே திருப்பியாச்சு. திருப்பிட்டு அதே இப்போ நம்ம ஃபஸ்ட் ரவுண்டுக்கு மட்டும் தான் அந்த ஹோல் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் இதாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இந்த செகண்ட் தேர்ட் ரோவில் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஹோல் பாருங்கள், எவ்வளோ நான் பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு பாருங்கள். இதோ போட்டு ஸ்பீடாக போயிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு தடவை இப்போ பழகிட்டிங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் போட்டு தேர்ட் டைம் அந்த கூட போடும்போது உங்களுக்கு அடி வந்து ஒரு பிரச்சனையாகவே தெரியாது, அது ஸ்பீடாக போட்டுருவீங்க. ஹூக் வந்துட்டு நிறைய பேர் சும்மா ஸ்டீல் ஹூக்கு, சாதாரணமாக ஒரு சின்ன ஹூக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்துட்டு 12 11 நம்பர், அது அந்த சைஸ் நம்பர் வந்து வேறு, 12 11 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஹூக் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த கைப்பிடி இருக்கிற மாதிரி, இந்த பிளாஸ்டிக் கைப்பிடி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஹூக் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி 11 12 சைஸ் அப்படின்னு கிடைக்காது. இது வந்து 2 3 4 5 6 அந்த மாதிரி கிடைக்கும். 0.5லையும் கிடைக்கும். அதாவது 2னா 2.5 3 3.5 4 4.5 5 5.5 அந்த மாதிரி 0.5ஸ்லையும் நிறைய சைஸ் இருக்குது. நான் வந்து 6 சைஸ் வரைக்கும் வச்சிருக்கேன். பெரிய பெரிய கூடை போடுறதுனா நான் அடி வந்து பெரிய ஹூக் யூஸ் பண்ணி போட்டேன். ஆனால் என்ன, பெரிய ஹூக் யூஸ் பண்ணி போட்டோம்னா சைஸ் பெருசாகும், ஆனால் அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் அவங்க மற்ற க்ரோஸா ஒயர் கூட போடுறவங்க பார்த்துருக்கீங்களா, அவங்க வந்து சும்மா ஒரு ஸ்டீல் ஹூக் மட்டும் தான் வச்சு போடுவாங்க. அது வந்து 11 சைஸ் 12 சைஸ்ன்னு 2 சைஸ் மட்டும் தான் கிடைக்கும் உங்களுக்கு. அது வந்து போட்டிங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக நெருக்கமாக வரும், கூடையும் ரொம்ப நெருக்கமாக தெரிகிற மாதிரி இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். அந்த மாதிரி ஹூக்கும் யூஸ் பண்ணியும் போடலாம். நான் வந்து இதுக்கு வந்து கைக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. இந்த ஹூக் வந்து கையில் நம்ம பிடிச்சிக்கிறதுக்கு வந்து அதுனா கம்பி மாதிரி இருக்கும். அது நம்ம ஒயர் இந்த கையில் சுற்றிட்டே இருக்கும் இல்லைங்களா. இப்போ இந்த விரல்ல இந்த ஒயர் இப்படி சுற்றி சுற்றி இழுக்கிறோம் சுற்றுறோம். அப்போ இந்த ஒயர் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான நரம்பு நம்ம இழுத்துட்டே இருக்கும்போது இந்த விரல் வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த மாதிரி ஹூக் அப்போ இங்கேயும் கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும், அந்த இந்த கம்பி மாதிரி இருக்கிற ஊசி பிடிக்கும். அதனால இது கொஞ்சம் பிடிச்சோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஹூக் வாங்கியிருக்கேன். பின்ன கையில் வந்துட்டு உங்களுக்கு இந்த நேரம் வந்து கொஞ்சம் அப்படியே இழுத்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் பெயின் ஆக தான் செய்யும். ஆனால் நீங்கள் போட்டு போட்டு பழகி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி இருக்கும், அப்புறம் போட்டு போட்டு பழகிட்டிங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாயிரும்.
பாருங்க, முடிச்சிட்டேன். நான் ஒவ்வொரு லைன் நான் நிறைய கிட்டத்தட்ட நான் இப்போ 100 கூட மேலே போட்டிருப்பேன். ஆனாலும் எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. எப்படின்னா ஒரு ரோ முடிச்ச பிறகு அதை கவுண்ட் பண்ணி முடிச்சுட்டு தான் நான் அடுத்த ரோவே போவேன். எனக்கு அப்போ தான் அது சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி இருக்கும். அதனால் ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ண மாட்டேன், இப்படி டூவாக கவுண்ட் பண்ணிடுவேன். பாருங்க, இப்படி வந்து இப்போ வந்து நான் 16 செயின்ஸ் போட்டிருக்கேன்னா எனக்கு 8 கவுண்ட்ஸ் இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 அந்த மாதிரி நான் கவுண்ட் பண்ணிடுவேன். அதாவது ரெண்டு சேர்த்து 1 2 3 4 5 6 7 8 அப்படி ரெண்டு ரெண்டாக கவுண்ட் பண்ணிடுவேன். ரெண்டு ரெண்டாக கவுண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இப்படி திருப்புவேன். கவுண்ட் பண்ணி முடிச்சுட்டு தான் திருப்புவேன். ஒரு செயினை மாட்டிட்டு அப்படி திருப்பிட்டு மறுபடியும் இந்த ஹோல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். பாருங்க, இதே மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு அடி எவ்வளோ பெருசு வேணுமோ, நீளம் வந்து உங்களுக்கு எவ்வளோ அகலமும் நீளமும் நம்ம இது பண்ணுறது தான். இப்போ அகலம் வந்து 16 செயின்ஸ்னால் அடுத்து 18 போடலாம், 20 போடலாம். நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கூட வேணாலும் நம்ம அதை போட ஆரம்பிக்கலாம். திருப்பும்போது ஒன்றும் இல்லை, நம்ம எங்கே போய் இது பண்ணுறதுனால இல்லை. இந்த ஹோல் தெரியும் பாருங்கள், இந்த ஹோல் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஹோல் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒயிட் ஷீட்டில் வைக்கிறேன். இந்த ஹோல் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். அந்த ஹோல் வழியாக மட்டும் நீங்கள் விட்டு விட்டு எடுத்தால் போதும். விட்டுட்டு இந்த அடி போடும்போது மட்டும் ஒயரை கொஞ்சம் நல்லா இழுத்து இழுத்து பிடிச்சி போடுங்க. ரொம்ப லூஸாகவும் வேண்டாம், நல்லா இழுத்து இழுத்து பிடிச்சி போடுங்க. அப்புறம் ஹைட் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ ரோஸ் உங்களுக்கு ஹைட் எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரோஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். சில கூடைகளை போடும்போது வந்து அதுக்கு மேலே வந்து கவுண்ட் இருக்கும். இந்த பாக்ஸ் எல்லாம் போடும்போது இப்போ நீங்கள் 3 பாக்ஸ் ஒரு கலர், இன்னொரு 3 பாக்ஸ் ஒரு கலர் அப்படி போட்டிங்கன்னா அப்போ மல்டிபிள்ஸ் ஆஃப் 3. அப்போ மல்டிபிள்ஸ் ஆஃப் 3னா டோட்டலாக ஒன்றா 30 ரோ இருக்கணும், இல்லாட்டி 33, இல்லாட்டி 39, அந்த மாதிரி அந்த மாதிரி கவுண்ட் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அடி இது மட்டும் கவுண்ட் வைக்கக்கூடாது, மேலே சுற்று வரதும் கவுண்ட் வைக்கணும். இப்போ வேறு மாதிரி நீங்கள் 5க்கு 5 பாக்ஸ் பண்ணுறீங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ வரணும், அப்போ மல்டிபிள்ஸ் ஆஃப் 5. அப்போ நீங்கள் முடிக்கும் போது ஒன்றா 35, 40, 45 அந்த மாதிரி முடிக்கணும். அந்த மாதிரி கவுண்ட் வச்சுட்டு நம்ம போடணும். ஒவ்வொரு டிசைனுக்கும் நம்ம என்ன டிசைன் போடணும்னு ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அது கவுண்ட் வச்சுட்டே போடணும். பாருங்கள், கடைசி ஹோல் வந்துட்டு இப்போ போட்டாச்சு. போட்டு ஒரு செயின் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள், கவுண்ட் பண்ணிடுறேன். 1 2 3 4 5 6 7 8, 8 2 4 16 போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஒரு பாக்ஸ் மாதிரி. இப்போ இது ஒரு பாக்ஸ் மாதிரி, இது ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுதா? இந்த ரோ முடிக்கிறதுக்கு இப்போ ரெண்டு ரோ போட்டால் தான் இந்த ஒரு லைன் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 2 ரோ போட்டால் தான் இந்த ஒரு லைன் கிடைக்கும். அப்போ இப்போ நான் டோட்டலாக எவ்வளோ ரோஸ் போட்டிருக்கேன் இதில் பார்த்தா தெரியும். இந்த 2 பாக்ஸ் ஃபுல் பண்ணியிருக்கேன். அப்போ 2 3 4 5 டோட்டலாக நான் 5 ரோ போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து எப்படி கவுண்ட் பண்ணிக்குவேன்னா, இதே மாதிரி பாக்ஸ் வந்து டோட்டலாக நான் 25 பாக்ஸ் இதே மாதிரி இந்த ஒரு லைன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃப்ளவர் மாதிரி இந்த ஒரு லைன் இருக்கா, இந்த ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சா வந்து நான் 1 அதாவது 2 ரோ போட்டால் முடிச்சா அது ஒரு பாக்ஸ் கவுண்ட் பண்ணிக்குவேன். அப்போ டோட்டலாக இது வந்து நான் 25 போட்டேன்னா அப்போ எனக்கு வந்து 50 ரோஸ் போட்டதா எனக்கு அர்த்தம். அப்போ அதை வச்சு நான் அப்புறம் அடுத்தது ரவுண்ட் சுற்று போட ஆரம்பிச்சிருவேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அடி வந்து எப்படி திருப்பி திருப்பி கொண்டு வரதுன்னு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி திருப்புறோம் பார்த்தீங்களா. இது போடும்போது இப்போ இங்கே வந்து இப்படி நெளிஞ்சு இப்படி வருது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ இங்கே இந்த ஹோலில் மட்டும் விட்டுட்டு பக்கத்து கொல்லி விட்டுருவாங்க. அது வந்து ரொம்ப தப்பாயிரும். பக்கத்து கொல்லி விட்டோம்னா அதிகமாயிரும். அதனால தான் ஒவ்வொரு இது இப்போ இது பார்த்தா நம்மளுக்கு எப்படி தெரியுது, இங்கே முடிச்சிட்டோமா, இங்கே கொஞ்சம் கேப் இருக்குது, அப்போ இந்த நேரம் ஒரு இது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இதில் போட்டுருவாங்க. அதனால தான் கரெக்டாக அந்த ஹோல் முடிச்சதையும் ஒரு கவுண்ட் பண்ணிக்கணும். கவுண்ட் பண்ணிட்டு இந்த செயினில் ஒரு இது விட்டுட்டு மறுபடியும் இப்படி திருப்பணும். இப்படி திருப்பி இந்த ஹோல் வழியாக போட்டு வரணும். அவ்வளவே தாங்க. இந்த லைனை அந்த ஹோல் வழியாக போடணும். கடைசி வந்ததையும் கவுண்ட் பண்ணணும். கவுண்ட் பண்ணிட்டு ஹூக்கில் ஒரு செயினை மாட்டணும். அப்புறம் திருப்பணும், அப்படியே வரணும். அவ்வளோதான். அடி இதே மாதிரி தான் நீங்கள் லைனாக போட்டு வரணும். இப்போ நான் வந்து டோட்டலாக வந்துட்டு என்னோட கூடையோட லென்த் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுட்டு நான் உங்களுக்கு சுற்றி எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அடி போட்டாச்சு. பாருங்க, அடி போட்டாச்சு. இப்போ இதில் எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். எவ்வளோ போட்டிருக்கேன்னு கவுண்ட் பண்ணுற பாருங்கள். 1 2 3 4 தெரியுதுங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24. டோட்டலாக 24. இது 24 24னா 48 ரோஸ் நான் போட்டிருக்கேன். 48 ரோஸ் போட்டு இப்போ அடி போட்டாச்சு. சரிங்களா? இப்போ சுற்றி எப்படி வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ நான் 48 ரோஸ் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம திருப்பறக்கு ஒரு செயின் போடுவோம் இல்லையா, அது நான் போடலை. கரெக்டாக அந்த 48 ரோஸ்க்கு நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். பாருங்கள், 48 ரோஸ்க்கு நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன். இங்கே என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், கொண்டு வந்து வச்சிருக்கேன். என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், ஒரு எப்போ திருப்பூர் போடுற மாதிரி ஒரு செயின் போட்டுறேன். ஒரு செயின் போட்டுட்டு இப்போது இந்த ஹோல்லையெல்லாம் நம்ம போட்டு வரணும். நான் ஸ்டார்டிங் வந்து எந்த ஹோலில் போடுறேன்னு பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஹோல். இந்த ஹோலில் இப்படி விட்டு எடுத்து சிங்கிள் குரோஷே பாருங்கள். அடுத்தது இந்த ஹோல் நல்லா பாருங்கள். இப்போ ஹோல்ஸ் வந்து எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, இது வந்து திருப்பறக்கு நம்ம திருப்புறோம் இல்லையா, அந்த ஹோல் பாருங்க. இங்கே இது ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. நீங்கள் போட்டு வரும்போது இந்த ஹோல்ஸ் வந்து உங்களுக்கு லைனாக தெரியும். இப்போ நம்ம டோட்டலாக 48 ரோஸ் போட்டிருக்கிறோம்னா 48 சிங்கிள் குரோஷேஸ் வரணும். பாருங்க, இதில் போட்டாச்சு. அடுத்தது பக்கத்தில் இருக்க ஹோல், இந்த ஹோல். அடுத்தது பாருங்க, இங்கே இருக்கிற ஹோல். ரொம்ப ஸ்லோவாக தான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஹோல்ஸ் நீங்கள் எதுவும் கஷ்டமாக இருக்குது தேடணும்ல போய் பார்க்க வேண்டியதில்லை, பக்கத்தில் பக்கத்துலேயே தான் இருக்கும். பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு ரோ முடிஞ்சிட்டு நம்ம திருப்புறோம் இல்லையா, அந்த திருப்புற இடத்துல தான் ஹோல். பாருங்க, ஹோல் பாருங்க. நான் போட போடவே உங்களுக்கு அப்படியே தெரியுது, தெரியுது இல்லைங்க ஹோல். இங்கே ஒரு ஹோல். இந்த ஹோல் வந்து கரெக்டாக இப்படி தான் இருக்குமா அப்படிலாம் இல்லை. பார்த்தோம்னாவே நம்மளுக்கு ஒரு இடத்துல வந்து நம்ம டைட்டாக திருப்பியிருப்போம், ஒரு இடத்துல வந்துட்டு கொஞ்சம் லூஸாக விட்டு திருப்பியிருப்போம். அதனால வந்துட்டு அதுக்கு வந்து கவுண்ட் அப்படிலாம் எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த ஹோல் தெரிஞ்சால் போதும். ஹோல் இங்கே தெரியுதுங்களா பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி ஹோல் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த தெரியிற இடத்துல எல்லாம் நம்ம லைனாக போட்டே போகணும். பாருங்க, அடுத்து இந்த ஹோல் தெரியுதுங்களா பாருங்க. அடுத்தது இங்கே, அடுத்தது இந்த ஹோல். இப்படி லைனாக பார்த்தாவே உங்களுக்கு ஹோல் தெரிஞ்சிட்டு இருக்கும். பாருங்க, இப்படி ஒரு பாக்ஸ் இருக்குங்களா, இது ஒரு ஹோல், இங்கே ஒரு ஹோல், இது ஒரு ஹோல், இங்கே ஒரு ஹோல். பாருங்க, ஹோல் அப்படியே தெரியுதா? இங்கே ஒரு ஹோல் தெரியுது, இங்கே ஒரு ஹோல். இப்படி நம்ம கொஞ்சம் நீங்கள் அப்படி உங்களுக்கு தெரியல, இப்படி கொஞ்சம் இழுத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அந்த ஹோல் வந்து தெரியும். இப்போ இது ஒரு பாக்ஸ் இருக்குன்னா, இப்போ இந்த இது வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு லைன் வந்து ஒரு பாக்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸுக்கு இங்கே பாருங்க, இங்கே நல்லா தெரியுதுங்களா பாருங்க, இங்கே ஒரு ஹோல், அந்த பாக்ஸோட இடத்துல அந்த இந்த இங்கே ஒரு அந்த லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த லைன் மேலே ஒரு ஹோல். கரெக்டாக அந்த லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த லைன் மேலே ஒரு ஹோல் இருக்கும். அந்த லைனுக்கு சென்டரில் ஒரு ஹோல், அடுத்த லைனில் ஒரு ஹோல், அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. அதாவது அந்த லைன் மேலே ஒரு ஹோல், அங்கே சென்டரில் ஒன்று ஒரு ஹோல், இந்த லைன் மேலே ஒரு ஹோல், அவ்வளோதான். ஏன்னா ஒரு ஹோல் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணாமல் எல்லா ஹோல்லையும் நம்ம வந்து போட்டு வரணும். பாருங்க, அப்படியே சிங்கிள் குரூஸை போட்டு வரேன். எல்லா ஹோல்லையும் சிங்கிள் குரூஸை போட்டு வரேன். உங்களுக்கு நல்லா தெரியணும், கரெக்டாக பக்கமாக வச்சு போடுறேன். நம்ம டோட்டலாக 48 ரோஸ் போட்டிருக்கோம். அப்போ செயின் கவுண்ட்டும் அதே மாதிரி 48 வரணும்.
அது கொஞ்சம் அந்த ஸ்டிச்சஸ் வந்து கொஞ்சம் நெருக்கமாகவே போடுங்க, கொஞ்சம் இழுத்தே போடுங்க. ஒயரை வந்துட்டு கொஞ்சம் நல்லா இழுத்தே போடுங்க. இது வந்து லூஸாக போட்டுறாதீங்க. உங்களுக்கு ஒரு 4 ஹோலில் போட்டிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எங்கெங்கே ஹோல் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். அந்த லைன் மேலே ஒரு ஹோல் இருக்கும், அப்புறம் சென்டரில் ஒரு ஹோல், அப்புறம் திருப்பியும் அந்த லைன் மேலே ஒரு ஹோல். பாருங்க, அப்படியே லைனாக போட்டு வரணும். ஆனால் கரெக்டாக அந்த ஹோல்லையே போடணும். அந்த ஹோலை விட்டு அடுத்த ஹோலுக்கு போயிடக்கூடாது, அப்போ பின்னாடி தள்ளி போயிடும். கரெக்டாக அந்த ஃப்ரண்ட் ஹோல்லையே போடணும். பாருங்க, தெரியுதுங்களா நான் போட்டு வர்றது எப்படி? இந்த ஃப்ரண்ட் ஹோல்லையே தான் போடணும். இந்த ஃப்ரண்ட் ஹோல்லையே தான் போடணும். அந்த நம்ம திருப்பும்போது அந்த ஒயரை கொஞ்சம் லூஸாக விட்டுருந்தோம்னா அந்த இடம் மட்டும் ஹோல் கொஞ்சம் பெருசாக தெரியும். அதே நம்ம போட அந்த டைட்டாக அந்த ஒயர் பிடிச்சி திருப்பி இருந்தோம்னா அந்த ஹோல் வந்து சின்னதாக தான் தெரியும். இதாங்க ஃபஸ்ட்டு சுற்று. அந்த அடி போட்டு முடிச்சதையும் ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி சுற்றிட்டு வரணும். இந்த மாதிரி சுற்றி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது தான் அது இது வந்து ஃபஸ்ட் ரவுண்டாக நம்ம கவுண்ட் பண்ணக்கூடாது. இதை வந்து சுத்தாதான் கவுண்ட் பண்ணணும். ஃபஸ்ட் பாருங்கள், கடைசி வந்துட்டேன். கடைசி அதே மாதிரி போட்டாச்சு. நல்லா பாருங்கள், கடைசி ஹோலில் போட்டேன் பாருங்கள். எடுத்து ஒரு சிங்கிள் க்ரூஸை போட்டேன். இப்போது அடுத்தது இந்த லைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இந்த லைன் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம இது டைரெக்டாக இப்படி எடுத்து இப்படி டைரெக்டாக இப்படியே போட்டோம்னா அந்த கார்னர் திரும்பும்போது வந்து நம்மளுக்கு அது ஒரு மாதிரி கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒன்றும் இல்லை, இப்படி ஒரே ஒரு செயின், இப்படி ஒரு செயின் போட்டு அடுத்தது இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னர் ஏதாவது இது ஃபஸ்ட்டு செயின். நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு செயின். இந்த ஃபஸ்ட்டு செயின் வழியாக இப்படி விடணும். அதாவது ஒரு செயின் போட்டுட்டு தான் விடணும். ஒரு செயின் போட்டுட்டு இந்த மாதிரி விட்டு இது பண்ணணும். இப்போ இது இந்த லைனோட தெரியுதுங்களா? இப்போ பாருங்க ஹோல் இங்கெல்லாம் ஹோல் தெரியுதா? அப்போ இது லைனாக. இப்போ நம்ம இந்த லைன் முடிச்சாச்சு. இந்த லைன் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கவுண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இங்கேருந்து கவுண்ட் பண்ணுறேன் பாருங்க. இப்போ இது நம்ம ஒரு செயின் போட்டு திருப்பியிருக்கோம். அதனால் இந்த செயினை கவுண்ட் பண்ணக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46. கரெக்டாக 46 வந்துருச்சுங்களா? 46 வந்துச்சு. கடைசி இதில் நான் ஒரு செயினை போட்டு திருப்பி அடுத்த ஒரு ஸ்டிச் போட்டிருக்கேன். ஒரு செயின் போட்டு தான் திருப்பியிருக்கேன் பாருங்க. அந்த ஹோல் வழியாக திருப்பி நான் போட்டே போகிறேன். இப்போ இந்த கார்னர் நம்மளுக்கு திரும்புறது வந்து இந்த மாதிரி பொசிஷன் இருக்கணும். தெரியுதுங்களா? இப்போ கார்னர் திரும்பி இருக்கிறது தெரியுதுங்களா? ரொம்ப டைட் வராமல் எப்படி திரும்பி இருக்குன்னு பாருங்க. இப்படி கரெக்டாக இப்படி வந்து இப்படி கரெக்டாக இப்படி திரும்பணும். இந்த திரும்புற இடம் வந்து இப்படி இந்த மாதிரி கரெக்டாக இப்படி திரும்பணும். எப்படி திரும்பி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் கூட போட்டு இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த கரெக்டாக திரும்பி இருக்கிறது தெரியும். இப்போ இந்த லைனில் வந்து நம்ம எவ்வளோ ஸ்டிச்சஸ் போட்டு செயின்ஸ் எவ்வளோ போட்டோம்? 16 செயின் போட்டோம். அப்போ இந்த லைனில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்கணும்? 16 இருக்கணும். இதெல்லாம் சாரி, நான் இது உள்ளுக்குள்ளே போட்டால் மேலால் போடணும். நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிட்டு இது உள்ளுக்குள்ளே பாருங்கள். இந்த செயினில் போடணும். ஹோலிங் இருக்கு இல்லைங்களா? இந்த வழியாக போடணும்.
பாருங்கள் கார்னர் எப்படி தெரியுதுன்னு. கரெக்டாக இந்த மாதிரி ஒரு கர்வ் ஷேப்பில் தெரியுதா? அவ்வளோதாங்க. இப்போ இந்த இதில் போயிட்டு மொத்தமாக இங்கே 16 போடணும். நம்ம இது போட்டு அடி இது போட்டு முடிச்சுட்டே பார்த்தோம்னா நல்லா அது நல்லா அந்த ஒயர் வந்து அந்த பாக்ஸ் இது வந்து நம்ம விரித்து வச்சு பார்த்தோம்னா நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா இதாக இருக்கும். அதுதான் பெர்ஃபெக்டான பேஸு. நீங்கள் முதல் பேஸ் நல்லா போட்டு பழகுங்க. ஒரு இவ்வளோ போடணும்னு கூட இல்லை, நீங்கள் ஒரு 12 அந்த மாதிரி வச்சு ஒரு பெரிய ஹூக் வாங்கிட்டு இப்போ ஹூக் சைஸ் வந்துட்டு ஒரு 4 mm அந்த மாதிரி ஒரு ஹூக் வாங்குங்க. அந்த மாதிரி ஒரு ஹூக் வாங்கிட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா சின்ன ஹூக்கில் போடுங்க. பாருங்க அப்படியே போட்டே வந்துட்டேன். பாருங்கள் கடைசி செயினுக்கு கொண்டு வந்துட்டேன். போட்டாச்சு. இப்போ இங்கே கவுண்ட் பண்ணி பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போ இது வந்து நான் ஒரு செயின் போட்டு திருப்பினது. இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. கரெக்டாக 16 வந்திருக்கு. எச்சாவும் ஒன்றும் வரக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக 16 வந்திருக்கு. இப்போ 16 வந்துச்சு. எப்படி பிரிஞ்சிருக்கு, எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த கார்னர் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. கரெக்டாக இந்த மாதிரி வந்து எப்படி கர்வ் ஷேப் வந்து இப்படி வந்திருக்கு. இப்போது இந்த கார்னரில் வரும்போதும் அதே மாதிரி ஒரு செயின் போட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டிச் எது நம்மளுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சோட கவுண்ட்டு. அப்போது கரெக்டாக ஒரு செயின் போட்டு இந்த ஃபஸ்ட்டு ஹோல் அந்த சைடு எப்படி ஹோலில் போட்டோமோ அதே மாதிரி தான் இந்த சைடு ஹோல் போடணும். இதை ஆரம்பிக்கும் போது நம்ம கொஞ்சம் அந்த ஒயர் வந்து ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் ஒயர் வெளியே தெரியும் இல்லைங்களா? இந்த ஒயரை வந்து கட் பண்ணி விடக்கூடாது. இந்த ஒயரை கட் பண்ணி விடாமல் இந்த ஒயரையும் இது கூடயே வச்சு, அதாவது நம்ம இந்த ஹோலில் இப்போ விட்டு போடுறோம் இல்லையா, இப்போ பாருங்க இந்த ஹோலில் இப்படி நான் விடுறேன்னா இந்த ஒயரையும் இப்படி உள்ளேயே வச்சு இப்படி எடுத்து கரெக்டாக இப்படி எடுத்து இப்படி போடணும். அப்போ இந்த ஒயரும் உள்ளே அந்த ஹோல் வழியாக விட்டு இப்படி எடுத்து நீங்கள் போடும்போது அந்த ஒயரையும் உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சுட்டு போட்டே வரணும். போட்டே ஏன்னா இந்த பிசுரெல்லாம் அப்படியே அங்கங்கே கட் பண்ணியே விட வேண்டாம். நம்ம இந்த மாதிரி உள்ளே வச்சு வச்சே போட்டுக்கலாம். கூட வந்து நல்லா நம்மளுக்கு மொந்தமாக இருக்கணும். ஒயர் எங்கேயும் வெளியே தெரியக்கூடாது, பிசுறும் வரக்கூடாது. பிசுறுனா நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் ஒயர் வெளியே வந்திருக்கும். அப்போ அது திருப்பியும் ஹூக்கில் எடுத்துகிட்டு போடணும். பாருங்கள் போட்டாச்சு. இப்போ இது வரைக்கும் எல்லாமே மறைஞ்சிருச்சு. பாருங்கள் கார்னர்ஸ் பாருங்கள், ரெண்டு கார்னர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? ரெண்டு கார்னர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதே போல் தான் இந்த லைனும் ஃபுல்லாக போடணும். நான் எப்படி இந்த சைடு லைன் காமிச்சனோ அதே மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லாக போடணும். இந்த லைன் ஃபுல்லாக போட்டு ஃபஸ்ட் ரோ எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் கரெக்டாக இந்த சைடும் நான் போட்டு வந்துட்டேன். இந்த சைடு போட்டு வந்தாச்சு. போட்டு வந்துட்டு பாருங்கள் கரெக்டாக அந்த ரெக்டாங்கிள் ஷேப் வந்து கரெக்டாக வரணும் நம்மளுக்கு. கரெக்டாக அந்த ரெக்டாங்கிள் ஷேப் கரெக்டாக இருக்குங்களா? உங்களுக்கு இங்கே பார்க்கும்போது இந்த நேரம்லாம் கொஞ்சம் இப்படி மடிஞ்சிருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அது வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து ஒரே மாதிரி போட்டுட்டு வரணும். உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது, ஆனால் எனக்கு இங்கே வந்துட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இப்போ இந்த நேர் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் இப்படி வளைஞ்ச மாதிரி இப்படி வந்த மாதிரி இருக்குங்களா? அது ஒன்றும் இல்லை, அது கூட போடும்போது அது ஸ்ட்ரைட்டாகவே வந்துடும். அது நம்ம கார்னர் திருப்பினங்காட்டிக்கு அந்த மாதிரி இருக்குது. அடுத்து பாருங்கள் இந்த கார்னர் அதே மாதிரி லாஸ்ட் ஸ்டிச் போட்டேன், ஒரு செயின் போட்டுறேன். ஒரு செயின் போட்டு அப்புறம் இது ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் இந்த மாதிரி விட்டு இது நம்ம கடைசி எண்டிங் விட்டோம், ரோ ஸ்டாப் பண்ணோம் இல்லைங்களா, அந்த நேர் எல்லாம் சிங்கிள் க்ரூஸேவே தான். நம்ம வேறு எந்த ஸ்டிச்சும் இதில் நம்ம ஃபாலோ பண்ணல, எல்லா இடத்துலையும் சிங்கிள் க்ரூஸே தான். பாருங்கள் கார்னர் தெரியுதுங்களா? இந்த மாதிரி போடணும். அதாவது நம்ம ரவுண்டு இது இது இந்த இது வந்துட்டு சுற்றி நம்ம பார்டர் கொடுத்த மாதிரி தான். இது வந்து நம்ம அந்த பேஸ் முடிச்சதையும் அடி முடிச்சதையும் அந்த அடியோட இதை சுற்றி நமக்கு அந்த ரவுண்ட் ஒரு ரவுண்டு கொண்டு வரோம். அந்த ரவுண்டு போட்டு முடிச்சுட்டு தான் அது வந்து நம்ம ரவுண்டு ஒன்னால கன்சிடர் பண்ணக்கூடாது. அது வந்து நம்மளுக்கு பேஸ் தான். ரவுண்டு ஒன் வந்து கூட எப்போ மேலே பார்த்த மாதிரி நம்ம போட ஆரம்பிக்கிறோமோ அதுதான் ரவுண்டு ஒன். பாருங்கள், கரெக்டாக இப்போ ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வந்துட்டேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடுறவங்கன்னா கரெக்டாக அந்த நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த நேரம் வந்து எதாவது வச்சு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி போடுறங்காட்டிக்கு எனக்கு வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியும். உங்களுக்கு வந்து அப்படி தெரியலன்னா நீங்கள் அந்த மார்க்கர் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் இது வரைக்கும் முடிச்சிட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்துட்டேன். பாருங்கள், அந்த ஸ்டார்ட் பண்ண செயினுக்கு உள்ள நல்லா பாருங்கள், அந்த ஸ்டார்ட் பண்ண செயினுக்கு எப்படி உள்ளே விடணும். உள்ளே விட்டு அப்படியே இழுக்கணும். இழுத்துட்டு இது கொஞ்சம் இதை கஷ்டமாக இருக்கு, ஏன்னா செயின் டைட்டாக நான் போட்டிருக்கேன். அதனால் பாருங்கள் இழுக்கணும். இப்படி இழுத்துட்டு வேறு எதுவும் சுற்றாமல் இந்த செயினில் கொண்டு வந்து இப்படி போட்டணும். இதுக்கு பேர் தான் ஸ்லிப் not. அதாவது நம்ம எதுவுமே சுற்றாமல் எதுவும் பண்ணாமல் அப்படியே அதே ஒயர் வழியாக இழுக்கிறதுக்கு பேர் தான் ஸ்லிப் not. பாருங்கள், இப்படி போட்டு ஸ்லிப் not, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம பேஸ் ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டு இப்படி ஒரு செயின் நான் போட்டு விட்டுறேன். போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. கூடையோட அடி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் வந்திருக்கா. இது நம்ம கூட போடும்போது நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்கும். எங்காவது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதெல்லாம் ஒயர் வந்து நம்ம கொஞ்சம் லூஸாக போட்டிருப்போம். ஏன்னா எல்லா டைமும் ஒரே மாதிரி இழுத்துட்டு வர முடியாது, கொஞ்சம் லூஸெல்லாம் விட்டுருப்போம். அதனால் நீங்கள் அதெல்லாம் ஒரு இது பயப்பட வேண்டாம். கரெக்டாக வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா வந்துடும். ஃபஸ்ட் டைம் போடும்போது அப்படி தான் இருக்கும். போட்டு ஒரு கூட ஒரு ரெண்டு கூட சின்ன சின்னதாக போட்டு பழகுங்க, கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். பாருங்க, இப்போ போட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு ஃபுல்லாக பேஸ் முடிஞ்சது. அடுத்ததான் நம்ம ரவுண்ட் 1 ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இங்கிருந்து தான் நம்ம கூட எங்கள் கூட வந்து மேலே பார்த்த மாதிரி போகிற ரவுண்ட் இருந்தால் நம்ம கனெக்ட் பண்ணணும். அது ஒன்றுமே இல்லைங்க, அது ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம சுற்று போட்டோமா, இப்படியெல்லாம் சுற்று போட்டோமா, இங்கே ஒரு செயின் போட்டோமா, அடுத்தது பாருங்கள், அதாவது இப்போ பாருங்கள் இந்த லூப்பில் இது நான் விட்டுறேன். இப்போது இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு செயின் இருக்கும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு செயின் பாருங்கள். இங்கே ஒரு செயின் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செயின் இருக்குது. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு செயின் இருக்குது. இந்த செயினில் வந்துட்டு இது கீழே இருக்கிறது லோயர் லூப்னு சொல்லுவாங்க, மேலே இருக்கிறது அப்பர் லூப்னு சொல்லுவாங்க. எப்பவுமே நம்ம கூட மேலே ஸ்டார்ட் பண்ணும்போது இது வந்து ஒரு செயின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு லூப் வந்து ஒரு செயின். இதில் வந்து இது லோயர் லூப், இது அப்பர் லூப். நம்ம எப்பவுமே என்ன பண்ண போகிறோம்னா இந்த லோயர் லூப்பில் நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. கூட ஃபுல்லாகவே இந்த அப்பர் லூப் இருக்கு இல்லைங்களா, அந்த அப்பர் லூப்பில் மட்டும்தான் ஒர்க் பண்ணிகிட்டே வர போகிறோம். எல்லா ரவுண்டும் அதில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். பாருங்க, இங்கே ஒரு செயின் போட்டாச்சு. ஆனால் நான் வந்து கூட வந்து ஒவ்வொரு இது முடிக்கும் போது ஒரு ஒரு ஸ்லிப் not போட்டு போட்டு தான் ஆரம்பிப்பீங்க. பாருங்க, ஒவ்வொரு ரவுண்டுக்கும். இப்போ இந்த அப்பர் லூப் இருக்கு இல்லைங்களா, இந்த அப்பர் லூப்பில் போய் ஒரு சிங்கிள் குரோஷே. இப்போது இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம். இந்த இடத்துல வந்து நீங்கள் மார்க்கர் வச்சு ஒரு மார்க்கர் வச்சு நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இப்படி சுற்று வரும்போது கரெக்டாக இதே செயினில் கொண்டு வந்து முடிக்க முடியும். பாருங்கள், இப்படி மேலே இந்த ஒயரில் இப்படி விட்டு இங்கே வந்து இதுதான் ஃபஸ்ட் ரவுண்ட். ஃபஸ்ட் ரவுண்டில் நம்ம என்ன பண்ணுறோம், அப்பர் லூப்பில் மட்டும், அப்பர் லூப்பில் போடுறோம், ஒரு சுற்றுறோம், ஒரு சிங்கிள் க்ரோஷே. பாருங்கள், அப்பர் லூப் மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு எந்த கஷ்டமாகவும் இருக்காது. சும்மா நீங்கள் அந்த மேலே இருக்கிற இப்போ பேஸ் போடுறது கூட கொஞ்சம் ஒயர் வந்து கொஞ்சம் டைட்டாக போடுறங்காட்டிக்கு நம்ம டைட்டாக இழுத்து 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 போடும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி. பாருங்கள், ஒயர் டைட்டாகவும் இருக்காது. ஏன்னா மேலே ஒரே லூப் தான். இப்படி மேலே விடுறோம், இப்படி எடுக்கிறோம், ஒரு சிங்கிள் க்ரோஷே. மேலே விடுறோம், இப்படி எடுக்கிறோம், ஒரு சிங்கிள் க்ரோஷே. இதுக்கு என்ன நம்ம கார்னர் வந்தால் ஏதாவது ஒயர் இது பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே இல்லை. கார்னரில் நம்ம ஒயர் சேர்த்துறதோ ஒரு செயின் சேர்த்துறதோ எதுவுமே கிடையாது. இது ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணிட்டு வர போகிறோம், எல்லா இடத்துலையும் அப்பர் லூப் மட்டும்தான். இந்த கார்னரில் வரும்போதும் அப்பர் லூப் மட்டும்தான். அப்படியே அப்பர் லூப்பே எல்லாம் போட்டு வந்துட்டு கரெக்டாக இந்த இடத்துல வந்து நம்ம நிறுத்திடுவோம். இந்த இடம், இந்த இதான் நம்ம இது ஸ்டார்ட் பண்ணது. இங்கே அதுக்கு முன்னாடி செயின் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் இங்கே வந்து அப்பர் லூப் போட்டு ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மேலே இந்த அப்பர் லூப்புக்கும் இப்போ நம்ம இங்கே ஸ்டாப் பண்ணோம் இல்லைங்களா, இதுக்கு ரெண்டுக்கும் போட்டு ஸ்லிப் not போட்டு முடிச்சா ஒரு ரவுண்டு முடிஞ்சதுங்க. அது சுற்றி வரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே சுற்றி போட்டு வந்துட்டேன். எல்லா இடத்துலையும் பாருங்கள், மேலே லூப்பில் தான் போட்டு வந்துகிட்டே இருக்கேன். பாருங்க, மேலே லூப் அப்படியே முடிஞ்சிட்டே வருது. மேலே லூப்பில் தான் போடணும் ஃபுல்லாக, சுற்றே ஃபுல்லாக மேலே லூப்பில் தான் போடணும். அப்புறம் அந்த ரோ ஸ்டாப் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ரோ ஸ்டாப் பண்ணும்போது வந்து நீங்கள் எப்படி ஸ்டாப் பண்ணணும்னா, இப்போ இந்த பாக்ஸ் இது போடுறோம் இல்லைங்களா, இந்த பாக்ஸ் வந்து ஃபுல் பாக்ஸ் கவுண்ட் வர மாதிரி ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டிச் மட்டும் இருக்கிற இது பாதியில் இருக்கிற மாதிரி வந்தால் அதை கவுண்ட் பண்ணாதீங்க. ஃபுல்லாக இருக்கிற சைடாக பார்த்து கவுண்ட் பண்ணுங்கள். அங்கே எல்லாமே அப்பர் லூப்பில் தான் போட்டு வரேன். இதுதான் ஃபஸ்ட் ரவுண்ட். நம்ம கூட பேஸ் முடிச்சதையும் ஃபஸ்ட் ரவுண்ட் இதான், கூட மேலே கொண்டு வர ரவுண்ட் இதுதான். போட்டு முடிச்சுட்டு இப்போது இந்த இடம் தான் நான் ஒரு செயின் போட்டது. நல்லா பாருங்கள், நான் ஒரு செயின் போட்டு போட்ட இடத்துல வந்துட்டு நம்ம ஸ்லிப் not போடக்கூடாது. அந்த இந்த ஒரு செயினை வந்து விட்டு இது அப்படியே விட்டுட்டு இதுக்கு பக்கத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து அப்பர் லூப்பில் வந்து விட்டுட்டு இப்படி எடுத்து ஒரு ஸ்லிப் not போடணும். போட்டுட்டு அதே மாதிரி ஒரு செயின் ஒவ்வொரு ரோ முடியும் போதும் ஒரு ஸ்லிப் not நம்ம போட்டு அப்புறம் பாருங்க இங்கே போட்டாச்சு. போட்டுட்டு அடுத்தது இந்த பக்கத்து செயின் இதை போட்டு அப்பர் லூப், அவ்வளோதான். இதே மாதிரி நீ கண்டினியூஸாக போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் ஒவ்வொரு ரோ முடியும், இங்கே நீங்கள் ஒரு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நம்ம ஒவ்வொரு ரோ முடியும் போதும் அந்த மாதிரி ஸ்லிப் not போட்டு போட்டு ஆரம்பிச்சோம்னா கூட ஃபினிஷ் ஆகும்போது ஒரு சைடு அப்படி பெருசாக தெரியும், ஒரு சைடு இறங்குன மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நீட்டாக முடியும். பாருங்கள், அவ்வளோதாங்க. இது பேஸ் போட்டு சுற்றி இது போட்டாச்சு. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் இன்னொரு கலர், அதாவது இப்போ ஒரு பேக் வந்து நம்ம 2-3 கலர்ஸ் வரைக்கும் ஜாயின் பண்ணலாம். அடுத்தது வந்து நான் கலர்ஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போடுறேன். பாருங்கள், உங்களுக்கு இப்போ அடி போடுறது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சுற்று புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி கார்னர் போட்டாலும் புரிஞ்சிருக்கும், ஃபஸ்ட் ரவுண்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.